இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு இப்படி சொல்லுகிறது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே அநேகர் நமக்கு உதவியாய் ஒத்தாசையாய் இருப்பார்கள் என்ற எண்ணத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த எண்ணம் ஏமாற்றமாக கூட உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள் பிள்ளைகளை குறித்து, என் பிள்ளைகள் எனக்கு ஒத்தாசையாய் இருப்பார்கள், வயது முதிர்ந்த காலத்திலே என் பிள்ளைகள் எனக்கு உறுதுணையாய் இருப்பார்கள் என்ற எண்ணம் உங்களுக்குள்ளே மேலோங்கி காணப்பட்டிருக்கலாம். ஆனால் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக வேறு விதமான ஒரு செயல்பாடுகள் அல்லது உங்கள் பிள்ளைகள் உங்களை நேசிக்காமல் உதாசீனப்படுத்திவிட்ட ஒரு நிகழ்வாய் கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், ஒருவேளை சங்கீதத்திலே நாம் சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்கள் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தரை நோக்கி காணப்படுகின்ற பொழுது அவர் நமக்கு பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே தான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்து கொள்ளுவார், கர்த்தர் உன்னை உயர்த்துவார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார் என்ற வசனங்களை எல்லாம் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கண்கள் ஆண்டவரையே நோக்கி பார்க்கட்டும். உங்களுடைய கண்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கப்படட்டும். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ளே தமது வல்லமையை அனுப்பி ஒத்தாசையை அனுப்பி அவர் உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். விசுவாசியுங்கள், நம்புங்கள், கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசத்தை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் இவர்களுக்கு அதிகமாய் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.